வணக்கம் நண்பர்களே. அமைச்சர் துரைமுருகன் வீட்டில் நடந்த ரெய்டில் அங்கு சோதிக்க இருந்த ரெண்டு கம்ப்யூட்டர்கள் வேலை செய்யாமல் இருந்ததாக கூறப்படுகிறது. அதாவது அந்த கம்ப்யூட்டர் கம்ப்யூட்டர்லேருந்து தகவல் எடுக்கணும், அமலாக்கத்துறைக்கும் வருமானத்துறைக்கும் இந்த தகவல் இருக்குமான்னு சொல்லி எடுக்கணும்னு சொல்லி முயற்சி பண்ணுறாங்க. அது அந்த இரண்டு கம்ப்யூட்டர்கள் மட்டும் வேலை செய்யவில்லை. இப்போது அந்த கம்ப்யூட்டர்கள் வேலை செய்ய ஆரம்பித்து விட்டன. என்ன நடக்கிறது? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், அப்போ தான் தொடர்ந்து வீடியோக்கள் வந்து சேரும். சரி, இப்போ அந்த ரெண்டு கம்ப்யூட்டரும் வேலை செய்ய வச்சுட்டாங்க நிபுணர்களை வச்சு. அதிலிருந்து முக்கியமான தகவல்கள் கசிந்திருக்கின்றன. அது அமைச்சரை குறித்தோ அமைச்சரை குறித்தோ அவர்களுடைய உரையாடல் ஏதோ ஒன்று முக்கியமான தகவல் வருமான வரித்துறைக்கும் அரசாங்க அரசு மத்திய அரசாங்கத்திற்கும் ஒரு முக்கியமான தகவல் கிடைத்திருக்கிறது. என்ன தகவல்? தொடர்ந்து அது நம்ம சேனலில் வெளியிடுவோம். அது வந்த உடனே இப்போ இந்த ரெண்டு கம்ப்யூட்டர் சிக்கி வேலை செய்ய ஆரம்பித்த உடனே பதறி போன அமைச்சர் டெல்லியில் இருக்கிற ஏற்கனவே சந்தித்த அந்த டெல்லி சார் அவர் தொடர்பு கொண்டிருக்காங்க. வழக்கறிஞர் மூலமாக ஏதோ தொடர்பு கொண்டிருக்காங்க. அவரும் மேலிடத்தில் ஏதோ கேட்டுவிட்டு, இல்லை, உங்கள் மீது மிக மிக அதிகமான காட்டம் இருக்கிறது. யாருக்கு? மேல மத்திய அரசுக்கு. காரணம், நீங்கள் மத்திய அரசு எதிர்ப்பு போக்கு என்பது மிக துரிதமாக நடந்தது, அதனால்தான் உங்கள் மீது மிக காட்டமாக இருக்கிறார்கள், எந்தவித நடவடிக்கையும் பாய தயாராக இருக்கிறார்கள் அப்படின்னு டெல்லியிலேருந்து ச பதில் கொடுக்குறாங்க. இப்போ நம்ம துரைமுருகன் சார் என்ன பண்ண போகிறாரு? வழக்குகளை சந்திப்பதை தவிர ஒரு வழி இல்லை என்பது இப்போதைக்கு அவருடைய நிலைப்பாடு. ஆனால் வழக்குகளை சந்திப்பதை விட தூது விடுவது அல்லது வேறு ஏதாவது ஒரு வகையில் தன்னை காப்பாற்றிக்கொள்ள அவர் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். அதுதான் அவர் மிகப்பெரிய அப்செட்டில் இருப்பது. இன்னொரு அதிர்ச்சியான செய்தி என்னென்னா, கதிர் ஆனந்த் நான் இதில் பேர் என்ன வீடியோ காலில் விசாரணைக்கு ஆஜராகலாமான்னு கேட்டப்போ, இல்லை, ஏற்கனவே பல சம்மன்களை நீங்கள் வாங்கு மறுத்திருக்கிறீர்கள், அதனால் உங்கள் மீது உங்களுக்கு இந்த வீடியோ கால் கான்ஃபரன்ஸ் விசாரணை என்கொயரி என்பது நடக்காது, நீங்கள் நேரடியாகத்தான் வர வேண்டும், வரும்பொழுது நீங்கள் கைது செய்யப்படலாம் என்ற ஒரு விஷயத்தையும் வழக்கறிஞர்கள் கூறுகிறார்கள். இதனால் உச்சகட்ட அப்செட்டில் இருக்கிறார்கள் தான் அரசியல் வட்டாரங்களில் பேச்சு. இது பொதுவெளியில் இருக்கிற ஒரு செய்திகள் தான். என்ன செய்ய போகிறார்? மகனை காப்பாற்றுவதா? மகனா கட்சியா? எதை காப்பாற்ற? எதையாவது ஒன்றை தான் காப்பாற்ற இயலும் என்ற நிலை வரும்போது எதை காப்பாற்றுவார் துரைமுருகன்? தொடர்ந்து பார்ப்போம். சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்து சேரும். நன்றி.